வடகிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது மலையகத்தினுடைய வீட்டு பிரச்சனை, காணி பிரச்சனை, இவர்களுடைய சம்பள பிரச்சனை இதெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அங்கு பேசி வருகின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், இந்த நாட்டினுடைய ஒரு பகுதி வாழ்கின்ற ஒரு பகுதியினுடைய மக்களுடைய பிரச்சனை இன்னும் சர்வதேச லெவல்ல போகாம தேசிய நீரோட்டத்திலே கூட கலந்து கொள்ளாமல் இருப்பதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதை சர்வதேச லெவலுக்கு கொண்டு போகணும்னா, சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு போக வேண்டுமானால் நாங்கள் இன்று வடகிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களோட TNA இணைந்து செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இங்கிருக்கின்ற எங்களுடைய முற்போக்கு கூட்டணி இணைந்து செயல்படுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மலையகத்தில் இருக்கின்ற தமிழ் முற்போக்கு கூட்டமைப்பும் இணைந்து நாங்கள் செயல்படுவதன் மூலமாக ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய பிரச்சனையை இன்று பாராளுமன்றத்திலோ அல்லது சர்வதேசத்திலோ தேசிய ரீதியிலோ பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்பொழுது கிடைத்து வருகின்றது. ஆகவே அதன் அடிப்படையிலே தான் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் சம்பந்தன் உட்பட அவர்களுடைய அனுசரணையும் இன்று மலையகத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போல இங்கு கௌரவ மனோ கணேசன் அவர்கள், கௌரவ திகாம்பரம் அவர்கள், நான் உட்பட இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து செயல்படுவதன் மூலமாக எங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைத்து வருகின்றது. உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்று பல்வேறு கட்சிகள், அது சிங்கள கட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழ் கட்சிகளாக இருந்தாலும் சரி, மலையக மக்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு வருமாயானால் அதை இல்லாமல் செய்வதற்கான நிறைய வேலைகளை செய்து வருகின்றார்கள். அது நமக்குள்ளேயே இருக்குது. நமக்குள்ளேயே நிறைய பேர் இருந்து அதை இல்லாம செய்யறாங்க. ஒவ்வொரு தோட்டத்துக்கும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ரெண்டு ஏக்கர் காணி கொடுக்கணும்னு முதல்ல சட்டம் இருக்குது. ஆனா அந்த தோட்ட நிர்வாகம் கொடுக்க மாட்டேங்குது. ஆகவே செவ்வாய்க்கிழமை நவீன் திசாநாயக்கோட ஒரு கூட்டம் வச்சிருக்கிறோம். அந்த கூட்டத்துல பேசி ஜனாதிபதி கிட்ட நான் இதை பத்தி சொல்லியிருக்கிறோம். ஆகவே இதற்கான நடவடிக்கை வெகு விரைவில் எடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த வருஷத்துல நம்ம எல்லா பாடசாலைகளும் நல்ல பாடசாலைகளாக உருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கின்றன.